அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் வாழ்க்கையில் பணம் விரைவாக தேவையா? ஆனால் எவ்வளவு முயற்சித்தும் உங்கள் ரிஸ்க் வாழ்வாதாரம் குறைந்து சிரமங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறதா? ஒரு கணம் உங்கள் வாழ்க்கையைப் பற்றி சிந்தித்து பாருங்கள். சில பாவங்கள் உங்கள் ரிஸ்கை தடை செய்யலாம். அல்லாஹுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவை பற்றி தெளிவாக எச்சரித்துள்ளனர். எந்தெந்த பாவங்கள் ரிஸ்கை குறைக்கின்றன? உங்கள் வாழ்க்கை நெருக்கடியாக உணர்கிறதா? கடன்கள் அதிகரிக்கின்றன, ரிஸ்க் குறைகிறது, மனதிற்கு அமைதி இல்லை. இதற்கு காரணம் என்னவென்று அல்லாஹு தனது கிதாபில் குர்ஆனில் தெளிவாக கூறியுள்ளான். அவன் கூறுகிறான், எனது நினைவிலிருந்து புறக்கணிப்பவனுக்கு நெருக்கடியான வாழ்க்கை உண்டாகும். நமது கைகளால் செய்யப்பட்ட பாவங்களே பல சமயங்களில் இந்த நெருக்கடிக்கு காரணமாக இருக்கின்றன. நம்மில் எல்லோருக்கும் தவறுகள் நிகழ்ந்திருக்கலாம். ஆனால் அல்லாஹுவிடம் நாம் கூறலாம், யா ரப்பே, நாங்கள் பாவிகள், நாங்கள் குற்றம் செய்தவர்கள், எங்கள் குறைபாடுகளை ஒப்புக்கொள்கிறோம், எங்களை மன்னித்தருள். அல்லாஹு கூறுகிறான், உன் இறைவனிடம் மன்னிப்பு கேள், அவன் மிகவும் மன்னிப்பவன். அவன் உன் மீது மழையை பொழியச் செய்வான், உனக்கு செல்வமும் பிள்ளைகளும் தருவான், உனக்கு தோட்டங்களையும் ஆறுகளையும் வழங்குவான். ஆனால் எந்தெந்த பாவங்கள் ரிஸ்கை குறைக்கின்றன? முதலாவது விபச்சாரம். இது மிகப்பெரிய பாவங்களில் ஒன்றாகும். அல்லாஹு கூறுகிறான், விபச்சாரத்தை நெருங்காதீர்கள், அது நீசமானதும் தீய வழியுமாகும். விபச்சாரம் வறுமையையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தும். இரண்டாவது, உறவினர்களுடனான பந்தத்தை துண்டித்தல். அல்லாஹு கூறினான், நீ பந்தத்தை பேணுவோரை நான் பந்தமாக்குவேன், நீ துண்டிப்போரை நான் துண்டிப்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யாருக்கு ரிஸ்க் அதிகரிக்க வேண்டுமோ, ஆயுள் நீடிக்க வேண்டுமோ அவர் உறவினர்களை சந்திக்கட்டும். உறவினர்களை சந்திப்பது ரிஸ்கிற்கு பரகத், அனுக்கிரகம் கொண்டு வரும். மூன்றாவது, அளவையும் நிறுவையும் குறைத்தல். மற்றவர்களை ஏமாற்றுவது, அவர்களுக்கு குறைவாக அளவு கொடுப்பது, பொருளின் குறைபாட்டை மறைப்பது, இவையெல்லாம் பெரிய பாவங்கள். அல்லாஹு கூறுகிறான், அளவு குறைப்பவர்களுக்கு நாசம். அவர்கள் மற்றவர்களிடமிருந்து அளக்கும்போது முழுமையாக எடுப்பார்கள், ஆனால் மற்றவர்களுக்கு அளக்கும்போது குறைப்பார்கள். நான்காவது, அல்லாஹுவின் அருட்கொடைகளை மறுத்தல். அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தாமல் இருப்பது, அவற்றை பற்றி பேசாமல் இருப்பது ரிஸ்கை குறைக்கும். அல்லாஹு கூறினான், நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு மேலும் தருவேன், ஆனால் உங்கள் அருட்கொடைகளை மறுத்தால் என் தண்டனை கடுமையானது. பின்னர் சகாத் தர்மம் கொடுக்காமல் இருப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஜகாத் கொடுக்காதவர்களுக்கு வானத்திலிருந்து மழை மறுக்கப்படும். சகாத் கொடுப்பது ரிஸ்கிற்கு பரகத் கொண்டு வரும். அதேபோல் வட்டி பரிவர்த்தனைகள். அல்லாஹு கூறினான், வட்டியை அல்லாஹு அழித்து விடுவான், ஆனால் தர்மங்களை வளர்ச்சியடையச் செய்வான். வட்டி ரிஸ்கின் பரகத்தை அழித்துவிடும். கடைசியாக பொய்யான சத்தியமும் ஏமாற்றுதலும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் ஏமாற்றுகிறானோ அவன் எங்களில் ஒருவன் அல்ல. பொய்யான சத்தியம் செய்பவனின் ரிஸ்கின் பரகத் நீங்கிவிடும். நண்பர்களே, இந்த பாவங்களை தவிர்ப்போம். பாவ மன்னிப்பு கோரி அல்லாஹுவிடம் மன்னிப்பு கேட்போம். உறவினர்களை சந்திப்போம், சகாத் கொடுப்போம், அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவோம். இவை நமது வாழ்க்கையில் அனுக்கிரகத்தை அதிகரிக்கும். யா அல்லாஹ், எங்கள் ரிஸ்கை விசாலமாக்கு, உனது ரஹ்மத் கருணை வாசல்களை எங்களுக்கு திறந்து வை.